கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய சமாதானம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இந்த நாளிலே இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக ஆமோஸ் ஐந்தாவது அதிகாரம் வசனம் நாங்கள் வாசிக்கிறேன் நந்தாய் கவனிகள் கர்த்தர் இஸ்ரேல் வம்சத்தாருக்கு சொல்லியிருந்தது என்னவென்றால் என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் எனக்கு பிரியமான தேனுடைய பிள்ளைகளே ஒரு நல்ல ஒரு ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம் ஒரு அருமையான ஜீவ வார்த்தை இது நாம் இந்த உலகத்திலே பிழைக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்தை ஜெயித்து அந்த பரம தேசத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் இந்த நித்திய ஜீவனை நித்திய வாழ்வை நாம் பெற வேண்டும் என்றால் கருத்தரை தேட வேண்டும் என்று பார்க்கிறோம் பிரியமாவிலே வேதம் தெளிவாய் சொல்கிறது என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று தேவன் சொல்கிறார் எவ்வளோ பேருடைய வாழ்க்கையில் ஆண்டு தேடுவது கிடையாது அனைவருக்கு நேரமே கிடையாது எனக்கு ஜெபிக்க நேரம் கிடையாது வேத வாசிக்க நேரம் கிடையாது ஆலயத்துக்கு செல்ல நேரம் கிடையாது தெரியுமா இது எப்படிப்பட்ட காலம் இது இது ஆண்டரை தேடக்கூடிய காலம் இது ஆண்டு தேடாதபடி ஒரு மனிதன் இந்த உலகத்திலே நல்வாழ்வு வாழ முடியாது புரியுமாவிலே பழைய பாட்டு கூத்தத்திலே வாசிக்கும் பொழுது கருத்தரை தேடாத எவனோ அவன் கொலை செய்யப்படக்கூடவன் என்று தேவன் சொல்கிறார் யாரெல்லாம் கருத்தை தேடவில்லையோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் இன்று அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை நமக்கு இருக்குமானால் அந்த ஆண்டுடைய சட்டம் இருக்குமானால் நாம் இந்த உலகத்திலே இருந்திருக்க முடியாது பிரியமாவிலே என் ஜனங்கள் என்னுடைய நாட்களாக என்னை மறந்து போனார்கள் என்று ஆண்டு சொல்கிறார் பிரியமாவிலே ஆண்டு தேட வேண்டும் முற்பிதாக்கள் பிதாக்கள் ஆண்டுரை தேடினார்கள் நாளும் புத்ததிலே பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டவசம் சொல்கிறது நீங்கள் கருத்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் நீங்கள் அவர் தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார் அவர் விட்டு ஆயில் அவர் உங்களை விடுவார் பிரியமாவிலே உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் காலையும் மாலையும் ஆண்டு தேடுங்கள் குடும்பமாக ஆண்டவரை தேடுங்கள் அப்போ நிச்சயமாய் நாம் இந்த நல்வாழ்வு வாழ முடியும் ஒரு ஆசிர்வாதமாய் வாழ முடியும் சமாதானமாய் வாழ முடியும் இந்த நாம் தேனோடு கூட நாம் வாழ முடியும் அந்த வாழ்க்கை பெரும்படியாக நம் ஆண்டு ஒரு நாளும் தேடுவோம் அந்த பாக்கியத்தை பெரும்படியாய் நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டோரை இந்த நாள் காலை வேலைக்காய் நன்றியோடுமை நாங்கள் துதிக்கிறோம் அர்ப்பணிக்கிறோம் போற்றுகிறோம் அடி பண்ணிக்கிறோம் இந்த கேட்ட கேட்டமுடிய பிள்ளைகளை ஆசிரியர் ஆண்டவரை உண்மை தேடாதபடி நாங்கள் நல் வாழும் வாழ முடியாது இந்த உலகத்துல ஜீவனம் பண்ண முடியாது ஆண்டு ஒரே தேட வேண்டும் சாமி பக்தன் பத்தன் அதிகமே தேடி தேடினான் என்று விபத்தில் வாசிக்கிறோம் சாமி உங்களை தேட வேண்டும் ஆண்டவரே ஆண்டவே உடைய பிள்ளைங்களாலே பாதுகாத்துக் கொள்ளுங்க எல்லாத்தையுமே விலைக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க தேவைகள் பாருங்கள் வியாதிகள் கஷ்டங்கள் உபத்திரங்கள் எல்லாற்றையும் நம்முடைய நீ மீட்டுக் நான் கஞ்சிரும் நம்முடைய ஆசிரியம் இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலத்தின் பரமத்தாவோப்பனே ஆமேன் ஆமேன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாலே ஆமை